நண்பா நண்பிகளா, இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் வந்து நித்திய கல்யாணி பூன்னு சொல்லுவாங்க, வெள்ளை கலர் பூ இருக்கும்ல, அந்த பூ கிட்ட பார்த்தீங்கன்னா ஒரு புழு ஒன்று எப்போ பார்த்தாலும் எங்கள் இலையே தின்றுக்கிட்டு இருந்துச்சு. நானும் தேடி தேடி பார்த்தேன், கிடைக்கல. கடைசியாக ஒரு மாதிரி ஆளை பிடிச்சாச்சு. இப்போ ஆளை ஜெயிலில் போட போகிறேன். உங்களுக்கு இது எத்தனை பேருக்கு தெரியும்னு தெரியல, அதான் உங்களுக்கு ஒருக்கா ஷேர் பண்ணலான்னு ஒரு வீடியோ எடுத்து போடலான்னு. பார்த்துக்கோங்க, வேறு லெவலில் இருக்குது. இந்த முன் பக்கம் வந்து இது வந்து முகம், இதான் அந்த கண் இது மாதிரி தெரியுதுல்ல, அதான் பாருங்கள் எப்படி இலையை தின்னுதுன்னு. நான் ஆட்டினதை கண்டுட்டு போல சும்மா நிற்கிது. இப்போ பாருங்கள், கொஞ்ச நேரத்தில் சாப்பிடும் பாருங்கள். இந்த சாப்பிடுது பாருங்கள், அப்படியே லைனுக்கு அடிச்சுட்டு போகும். சாப்பிட்ற கூட தெரிய மாட்டேங்குது, நைஸாக சாப்பிட்டுக்கிட்டு இருக்குது.
நல்லா இறுக்கி பிடிக்காங்க, பொரிக்க நேரம் உடஞ்சி போயிடும்.
உங்கள் யார் யார் வீட்டில் இருக்குதுன்னு உங்களோட மரத்துளியை பார்த்தீங்கன்னா செக் பண்ணி தெரியும். கீழே அப்படியே வேறு லெவலில் இருக்குது. அதில் பார்க்க சும்மா அப்படியே ரோபோ ஸ்டைலில் இருக்குது பாருங்களேன். உங்கள் எல்லாருக்கும் இது பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி, ஷேர் பண்ணி விட்ருங்க. மற்றது நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி விட்ருங்க. ஓகே, பாய் நண்பா.